பத்து மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் கேட்டு போகாதீங்க, கடைசி வரைக்கும் கேட்டு போங்க. எந்தெந்த தேதிகளில் மழை வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இதே நிலைமை போச்சுன்னா இந்த பத்து மாவட்டங்கள் உறுதியாக வெள்ளத்தில் முழுகும், மாற்று கருத்தே இல்லை. அதுவும் நவம்பர் முப்பதுக்குள்ளேயே இந்த பத்து மாவட்டங்களும் வெள்ளத்தில் முழுகும் அப்படிங்கிறதுலும் மாற்று கருத்து இல்லை. ஆகவே தொடர்ந்து நம்ம எல்லா பகுதிகளுக்குமே கனமழைங்கிறது தமிழ்நாட்டில் வரப்போகுது. இங்கே மட்டும் மழை பெய்யும், அங்கெல்லாம் மழை கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலை மொத்தமாக மாறப்போகுது. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நிறைய பேர் பார்க்குறீங்க, முத முதல்ல வானிலை அறிக்கையில் நிறைய பேர் கேட்டு வரீங்க, அவங்கெல்லாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்கள் மொபைல் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும்தான் புயல் எப்போ வரப்போகுது, எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கிடக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகவல் அறிவிக்கப்படும். பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக, அதாவது ஒரு குறுஞ்செய்தியாக உங்கள் மொபைல் ஃபோனில் தொடர்ந்து நம்ம வந்து கொண்டு இருக்கோம். அடுத்ததாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் பயன்பெறட்டும். சரி, தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் நாளுக்கு நாள் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாகிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். இந்த எட்டு முதல் பத்து மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு முதல் பத்து மாவட்டங்களுக்கு மட்டும் விட்டு விட்டு மழை இருக்கும். ஒன்று அதிகாலை மற்றும் காலையில் இருக்கும், அப்படின்னா இரவு மற்றும் நள்ளிரவிலும் மழை தொடரும் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு முதல் பத்து மாவட்டங்கள் தினந்தோறும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே எட்டு முதல் பத்து மாவட்டங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது அறிவி அதாவது கனமழைங்கிறது அதிகரிக்கக்கூடும். தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களுக்கும் கனமழை அதிகரிக்கும். வெறும் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்திற்கு மட்டுமே கனமழைங்கிறது இல்லை, மற்ற மாவட்டங்கள் வட தமிழக கடலோர மாவட்டத்திற்கும் நிச்சயமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அறிவித்தபடி எட்டு முதல் பத்து மாவட்டங்களில் தொடர் கனமழையானது தீவிரமாகி வருகிறது, நீடித்து வருகிறது. ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகி இருக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம், நிறைய இடங்கள்ல கனமழை புரட்டி போட்டது, இரவு நேரங்கள் அதிகாலை நேரங்கள்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாவட்டங்களில் கனமழை மிக தீவிரமாக புரட்டி போட்டது நம்ம பார்த்தோம். அதில் குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் பற்றி நம்ம தினந்தோறும் சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த ராமநாதபுரம் பகுதியில் இருக்கிறவங்க அதிகாலையில் நிறைய பேர் லைவ்லலாம் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, ராமநாதபுரத்தில் மழை சில இடத்துல நிறைய மழை வருது, சில இடத்துல மழையே சரியாக பதிவாக மாட்டேங்குதுன்னு. இப்போ எல்லா பகுதிகளுக்குமே கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தூத்துக்குடி ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், விட்டு விட்டு அனைத்து பகுதிகளுக்கும் கனமழையானது ரொம்ப அதிகமாக தீவிரமாகியிருக்கு.
இன்னும் வரும் நாட்களில் மேலும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. புயல் சின்னத்தை பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் இந்த புயல் சின்னம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த புயல் வர்றதுக்கு முன்னாடியே முப்பது சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர்னு நிறைய இடத்துல அதிக அளவு மழை பொழிவு, அதாவது குறைஞ்சது பத்து சென்டிமீட்டர் இல்லாமல் எங்கேயுமே இப்போ மழை இல்லை. தூத்துக்குடி ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், கன்னியாகுமரி ஆகட்டும், அதே போல் டெல்டா மாவட்டங்களிலும் நிறைய பகுதிகளில் குறைஞ்சது பத்து சென்டிமீட்டராவது எல்லா இடங்களிலும் நமக்கு வந்து பதிவாகிறது. ஒரு சில மாவட்டங்கள் ஐந்து சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர் நமக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. இன்னும் இந்த புயல் வரல அப்படிங்கிறத கொஞ்சம் நினைவு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த புயல் பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரத்தில் வரும் பொழுது அதி கனமழையோட வரும். அப்போது ஏற்கனவே இப்போ மழை பெய்து தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து காணப்படுது. டெல்டா மாவட்டத்தில் இன்னும் ஒரு நாள் இன்னும் ஒரு நாள் கூட இதே மாதிரி மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா பகுதிகளும் ஃப்ளட் ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான மழை பொழிவுகள் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. நிறைய இடங்கள்ல விடாமல் நமக்கு கனமழை துரத்திக்கிட்டே இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில டெல்டா மாவட்டத்தில் வெயில் வந்தால் மட்டுமே வெள்ளப்பெருக்குலேருந்து தப்பிக்க முடியும். ஒருவேளை டெல்டா மாவட்டத்தில் இப்போ வெயில் வராமல் இதே மாதிரியே தினந்தோறும் கனமழை வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபெங்கல் புயலில் செம்மையாக சிக்கிரும் டெல்டா மாவட்டங்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வெயில் வந்தால் மட்டுமே ஃபெங்கல் புயல்லேருந்து டெல்டா தப்பிக்க முடியும், ஓரளவுக்கு நம்ம சமாளிக்க முடியும். ஏன்னா வெயிலே இல்லாமல் ஏற்கனவே புயலுக்கு முன்னாடியே ஒரு வாரம் ஃபுல்லாக நமக்கு மழை வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே நிறைய தண்ணீர் அப்படியே ஊறி இருக்குது நமக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் மழை பொழிவுகள் வந்து வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு தான் ஏற்படும். அதில் குறிப்பாக அது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த பகுதிகளில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய இடங்கள். அதை தொடர்ந்து ஃபெங்கல் புயலோட நகர்வு குறித்து ரொம்ப தீவிரமாக நம்ம கண்காணிச்சுக்கிட்டே வரோம். இது டெல்டாவுக்கு போக போதா, புதுவைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே கரையை கிடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் நிறைய திசை மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை நிறைய பேர் கேட்குறீங்க இது வந்து தென் மாவட்டங்களுக்கு போயிருமோ, இல்லை சென்னை பக்கம் ஒருவேளை வந்துருமா ப்ரோ, இல்லைனா டெல்டாவில் தான் கண்டிப்பாக கரையை கிடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. புயல் பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஊர் பேர் வந்து நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நம்ம அறிவிக்கிறோம் எந்த ஊருக்கு அது துல்லியமாக கரையை கிடக்கும் அப்படிங்கிறத புயல் உருவானதுக்கு அப்புறம் நம்ம அறிவிப்புகள் நம்ம தெரியப்படுத்துகிறோம். தற்போதைய நிலவரப்படி அந்த புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே கரையை கிடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனுடைய திசை மாற்றம் ஒருவேளை ஏற்பட்டாலோ அல்லது புயல் காற்றுடைய வேகத்தன்மையில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலோ நம்ம நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். சரி, இப்போ இந்த புயலை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வங்கக்கடல் பகுதிகளில் வருகிற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நோட் பண்ணிக்கோங்க, நவம்பர் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு தான் ஒரு லோ ப்ரெஷர் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். எல்பிஏ என்று சொல்லக்கூடிய அந்த லோ ப்ரெஷருங்கிறது வங்கக்கடல் பகுதிகளில் வருகிற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாக போகிறது. சரி, இந்த தாழ்வு பகுதி உருவானோடனே அடுத்ததாக என்ன ஆகும் அப்படின்னா நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று புயல் சின்னமாக மாறும். அதுதான் அந்த புயலுக்கு பேர் தான் நம்ம ஃபெங்கல் புயல்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த ஃபெங்கல் புயலாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஃபெங்கல் புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்போ? நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல.
அடுத்ததாக நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல புயலாக மாறினதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டாவை நோக்கியே நகரக்கூடும். ஒரிசா போகுமா இல்லை மேற்கு வங்கம் போகுமான்னு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால், ஒரிசா அந்த மாதிரி ஏதாவது போயிருமோ அப்படின்ட்டு. வாய்ப்பே கிடையாது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் தமிழ்நாடு மட்டும்தான். அதனால அவங்க வந்து மழை வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ரொம்ப கடுமையான மழை கிடைக்கும். நாகப்பட்டினத்தில் கரையை கடந்தாலும் சரி, அல்லது கடலூர் பகுதிகளில் கரையை கடந்தாலும் சரி, எங்கே போனாலுமே இந்த தமிழ்நாட்டில் இந்த புயல் கரையை கடக்கும்போது கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே மிக கனமழைங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் குறைஞ்சபட்சம் மிக கனமழைங்கிறது பதிவாகும். எங்கே கரையை கடக்குதோ அந்த பகுதிகளில் அதிக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். அப்போ எங்கே கரையை கடக்குது? டெல்டாவிற்கும், அதாவது குறிப்பாக புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினம் பகுதிகளுக்கும், புதுச்சேரிக்கும் நாகைக்கும் இடையே கரை கடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இதனுடைய திசை மாற்றம் அல்லது வேற ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம அடுத்து வரும் நாட்கள் அறிவிக்கிறோம். இதெல்லாம் எதுக்காக முன்னாடியே சொல்றோம்னா, ஒரு வந்து ஒரு உஷாராக இருக்கணும், ஒரு தயார் நிலையில் இருக்கணும். இப்படி ஒரு புயல் ஒன்று வரப்போகுது, ஒரு வெள்ளப்பெருக்கு ஒன்று ஏற்பட போகுதுங்கிற ஒரு முழு தகவலோடு நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தற்போதைய நிலவரப்படி வானிலை எப்படி இருக்கோ அப்படியே நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக, அதுவும் டெல்டா மாவட்டங்கள் ரொம்பவே கவனம் தேவை. ஏன்னா இப்போ ஏற்கனவே மழை வந்து நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு விடாமல் மழை வந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் இந்த மழையோட சேர்ந்து ஒரு அதிக மழை வந்துச்சுன்னா நிறைய பகுதிகள், தாழ்வான பகுதிகள் கண்டிப்பாக நீரில் நமக்கு வந்து மூழ்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதன் காரணமாக பலத்த காற்று அதிகமாக வீசும். இதன் காரணமாக பலத்த காற்றுடன் கூடிய அதிக மழை, சும்மா அதிக மழை கிடையாது, அப்படியே காற்றும் பலமாக வீசும். அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகம் வரையும், சில சமயங்களில் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால ஒரு மிகப்பெரிய புயல், ஒரு கஜா புயலாக இருக்குமா? கஜாவோட தம்பியா நிறைய பேர் கேட்குறாங்க. கஜாவோட தம்பி ஃபெங்கல் கிடையாது, அதனால பயந்துராதீங்க. ஃபெங்கல் புயலுங்கிறது காற்றுடைய பாதிப்பு கொஞ்சம் குறைவாகவும் மழை தீவிரம் ரொம்ப அதிகமாகவும் தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. Eighty five kilometre maximum speed வந்து எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான், ரொம்ப அதிகம் கிடையாது. ஆனாலும் அது காற்று வந்து பலமாக இருக்கும். கஜா புயல் மாதிரி இருக்காது. கஜா புயல் வந்து எல்லாமே சூறையாடினதை பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு காற்றுடைய வேகம் இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை அதிகரித்தாலும் உங்களுக்கு நம்ம தகவல் சொல்கிறோம். தற்போதைய நிலவரப்படி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகபட்சமாக காற்று வீச வாய்ப்பு. டெல்டா பகுதிகளுக்கும் நல்ல ஒரு தீவிரமான மிக கனமழை முதல் அதிக கனமழையானது இருக்கும். எந்த டேட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம்னா November twenty six and twenty seven, சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு தேதிகளில் கனமழை மிக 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 தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த தேதியில ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க.
புயல் வருவதற்கு முன்பதாகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மழை பெய்திருக்கிறது. பதினைந்து சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், பதினாறு சென்டிமீட்டர், ஒன்பது சென்டிமீட்டர்னு நிறைய பகுதிகளில் மழை பொழிவு, அந்த மழை அளவு வந்து பதிவாகியிருக்கு. தென் மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமான மழை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மிக கடுமையான மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த புயல் வரும் பொழுது இன்னும் நமக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலே தான் மழை இருக்கும். கடலோர மாவட்டத்தில் twenty centimetre and above rainfall அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதுவும் டெல்டா பகுதிகளுக்கு அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழையே வந்துடாதா? புயல் வந்து டெல்டாவுக்கு போச்சுன்னா அப்போ சென்னை அவ்வளோதானா, சென்னைக்கு மழையே கிடையாதா நிறைய பேர் கேட்குறீங்க. கொஞ்சம் சென்னை மக்கள் உஷாராக கவனிச்சுக்கோங்க. புயல் அதுதான் நம்ம திருப்பி சொல்கிறோம், சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா பகுதிகளுக்கும் மிக கனமழை இருக்குது. புயல் வந்து அங்கே போகுது அதனால எங்கள் நமக்கெல்லாம் ஒன்றும் மழை வராது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அனைத்து மாவட்டங்களும் எச்சரிக்கையான நிலையில் இருக்கணும். மிக கனமழைங்கிறது கண்டிப்பாக எல்லா பகுதிகளுக்குமே வரும். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுக்கும் மழை வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஆகவே சென்னை மக்களுக்கு மழை வராது அப்படிலாம் நினைக்காதீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் உறுதியாக கனமழைங்கிறது நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி உள் மாவட்டத்திலேருந்து சில பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க, கடலோரத்துக்கு மட்டும்தான் மழை வருது, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் மழையே வரமாட்டேங்குது அப்படின்னு. அடுத்த வாரத்தில் தெரிஞ்சிடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட இடங்களில் அடுத்த வாரத்தில் தான் மழை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை அதிகாலையில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அடுத்த வாரம் தான் மழை. சென்னையிலையும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அதிகமாக காணப்படும். அடுத்த வாரத்தில் சென்னையும் சென்னையிலும் கனமழை வந்து புரட்டி போட்டுரும். ஆகவே அடுத்த வாரத்தில் மழை சரிவர இல்லாத இடங்களுக்கு மிக கனமழையே வரப்போகுது. கவலையப்படாதீங்க. கனமழை என்ன, உங்களுக்கு மிக கனமழையே ரொம்ப தீவிரமாக அடுத்த வாரத்தில் நமக்கு வந்துடும். அதனால் மழை வராத மாவட்டங்கள் நமக்கு மழை இல்லை அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. நவம்பர் தேர்ட்டிக்குள்ளே எல்லா மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக இருக்கோ, சராசரியான, அதாவது ஒரு ஆவரேஜ் ரெயின்ஃபால் கூட வராத மாவட்டத்திற்கு, ஒரு சராசரியான மழை பொழிவு பெய்யாத இடங்களுக்கு கூட நவம்பர் தேர்ட்டிக்குள்ளே ரொம்ப சிவியராக நமக்கு வந்து ரெயின்ஃபால் கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மிக துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.